இப்போ யார் கல்யாணத்தை கேட்டா? இவர் வேற.
ஏன்டி சித்ரா, இன்னைக்கு உனக்கு லீவா?
ஆமா பாட்டி, எதுக்கு கேட்குறீங்க?
இல்லை, வந்ததுலேருந்து வீட்டுக்குள்ளாருக்கே அடைஞ்சு கிடக்குறேன். அதான் இங்கே ஏதாவது பீச் பக்கம் பார்க்கு ஏதாவது இருந்தால் கூப்பிட்டு போயேன்.
அதுக்கு என்னம்மா, எல்லாரும் போகலாம். ஆதிக்கும் இன்னைக்கு லீவ் தான், அதனால எல்லாரும் கிளம்பி போயிட்டு வரலாம். சித்ரா, நீயும் கிளம்பு. நீயும் வந்ததுலேருந்து வேலை வேலை விட்டா வீடுன்னு தானே இருக்க. எல்லாரும் இப்படி ஜாலியாக போயிட்டு வரலாம். சரி அத்தை, அப்படியே நான் போய் ஆதி மாமாவையும் கூப்பிட்டு வந்துடுறேன். அம்மா, நீயும் கிளம்புமா.
இன்னைக்கு வேற ஆஃபீஸ் லீவு. என்ன காரணம் சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு போறது? எப்படி தியாவை போய் பார்க்கறது? அவளை பார்க்காம ஒரு நாளும் இருக்க முடியல. இன்னைக்கு வேற சண்டே, எப்படி போறது? ஏய், நீ எதுக்கு இந்த ரூமுக்கெல்லாம் வர? உன்னைதான் இங்க வராதுன்னு சொல்லியிருக்கல. காலையிலே உன் முகத்தை பார்த்து ஏன் நிம்மதி போறதுக்கா?
ஹலோ ஹலோ மாமா, ரிலாக்ஸ். நான் எதுக்கு இங்கே வந்தேன் தெரியுமா? அத்தை உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு வர சொன்னாங்க, அதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். இப்போ நம்ம எல்லாரும் பீச்சுக்கு கிளம்புறோம், சீக்கிரமா கிளம்பி வர சொன்னாங்க. அது சொல்லிட்டு போக தான் வந்தேன்.
பீச்சுக்கு போகணும்னா நீ போ, என்ன எதுக்கு கூப்பிடுற?
நான் மட்டும் இல்லை, அத்தை, பாட்டி, நீங்க, நானு எல்லாரும்.
எனக்கு வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
அத்தை தான் மாமா சொல்லி அனுப்புனாங்க. நீங்க அத்தைக்கிட்டே பேசிக்கோங்க, நான் பீச்சுக்கு கிளம்புறேன்.
இன்னைக்கு நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா விட மாட்டாங்க. வந்துட்டா காலையிலே பீச்சுக்கு போறோம் அங்க போறோம்னு.
ஆதி.
சொல்லுமா.
பாட்டிக்கு வீட்டில் உள்ளே இருந்து போர் அடிக்குதான், அதான் பீச்சுக்கு போகலான்னு சொன்னாங்க. நீ கிளம்பி வாப்பா.
இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
இன்னைக்கு என்ன உனக்கு வேலை? அதெல்லாம் எந்த வேலையாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம், நீ கிளம்பு.
இல்லைம்மா, இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான வேலை.
ஆதி, என்னை விட உனக்கு என்ன இம்பார்ட்டண்ட்டான வேலை? கிளம்புன்னு சொன்னேன். சீக்கிரம் ரெடி ஆகி வா, நான் வெயிட் பண்ணுறேன்.
தியாவை பார்க்க போகலான்னு இருந்தேன், இவங்க வேற இப்படி சொல்லிட்டு போறாங்க.
அர்ஜுன், அம்மா எங்க?
மேலே ரூம்ல இருக்காங்க. இன்னைக்கு என்ன காலையிலே வந்திருக்க? இன்னைக்கு என்ன பிரச்சனையை கூட்டிட்டு வந்திருக்க?
சரி சரி, கோவப்படாதே. மேலதான் இருக்காங்க, போ.
ஆனால் அர்ஜுன், உனக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தி தான். பாருமா, இதுக்கு தான் இவன்கிட்ட நான் பேசுறதே கிடையாது.
Hello hello madam, cool.
ரெண்டு பேரும் சண்டை போடுறத நிப்பாட்டுக்க.
நான் எங்கே சண்டை போட்டேன்? இவன் தான் நான் வந்தாலே பிரச்சனையை தான் கூட்டிகிட்டு வருவேன்னு சொல்கிறான். அவனை கேளு என்னன்னு.
என்னப்பா அர்ஜுன்?
இல்லைம்மா, இப்போ என்ன நீங்க பாருங்களேன், அவ ஏதாவது ஒரு குண்டு தூக்கி போடுவா.
ஆமாம், நான் குண்டு தூக்கி போட தான் வந்தேன். அம்மா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஃபோட்டோ கொடுத்து விட்ருக்காங்க. இந்தாங்க மாப்பிள்ளை ஃபோட்டோ.
எங்கே காட்டு? மாப்பிள்ள கருப்பா இருந்தாலும் நல்லா தான் இருக்காரு.
ஏ மீனு, யாருக்கு மாப்பிள்ள?
ஆ, எனக்கு தான்.
ஓ ஓகே ஓகே.
ஏ சும்மா இருடி.
பின்ன பாராம்மா, நேற்று தானே சொல்லிட்டு போனேன் நிலாவுக்கு மாப்பிள்ளை பார்க்கணுன்னு.
யாரை கேட்டு நிலாவுக்கு மாப்பிள்ளை பார்க்குறீங்க?
ஐயா கோவப்படாதயா, நான் தான் அக்காவை பார்த்து ஃபோட்டோ எடுத்துட்டு வர சொன்னேன்.
மா, நான் நேத்தே சொன்னேன்ல உங்ககிட்ட, இப்போ எதுக்கு இந்த வேலை?
இப்போ அதுக்காக அப்படியே வாயா விட முடியும்? பெரியவங்க நாங்கள் தான் பார்த்து உங்களுக்கு நல்லது கெட்டது பண்ண முடியும்.
அப்பா கிட்ட கேட்டீங்களா?
அவர்கிட்ட பேசிக்கலாம் ஐயா.
அவர்கிட்ட கேட்காம என்னம்மா? இது எல்லாத்தையும் விடுங்க, இந்த விஷயம் நிலாவுக்கு தெரியுமா?
ஐயா அவ சின்ன பொண்ணு.
அதாம்மா நானும் சொல்றேன், அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு எதுக்கு இப்போ?
ம் வந்துட்டான் அவளுக்கு சொம்பு தூக்கிட்டு. ஏன் அவ என்ன குழந்தையா? சின்ன பொண்ணா, சின்ன பொண்ணு.
ஐயா ஒரு நிமிஷம் போட்டாவை பாரியா. இந்த மாதிரி சம்மந்தம்லாம் எப்பயாச்சும் தான் வரும். வரும்போதே முடிச்சிட்டாதான் நல்லது. நம்ம தேடும் போதெல்லாம் நல்ல சம்மந்தமே கிடைக்காது.
மா, கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன், போட்டோவை பாரு, அதை பாரு, இதை பாருன்றீங்க.
அர்ஜுன்,
இனிமே நிலாவுக்கு கல்யாணம்னு ஏதாவது எடுத்துட்டு வந்த அப்புறம் நடக்கிறதே வேற.
என்னம்மா இவன் இவ்வளோ கோவப்பட்டுட்டு போறான்?
அதாண்டி எனக்கும் புரியல. அப்படியே அவன் அப்பா மாதிரியே பண்றான்.
எப்பா, என்னால் நடக்க முடியல. இம்மா மண்ணை கொண்டாந்து இங்கே கொட்டி வச்சிருக்கானுவோ. எல்லாம் வந்துட்டு போகிற இடம் தானே இது. ஏன் ஒரு ரோடு போட்டாதான் என்னவா?
பாட்டி, இங்கெல்லாம் ரோடெல்லாம் போட மாட்டாங்க, பீச் அப்படிதான் இருக்கும்.
அதுக்கு நீ இப்படியா? என்னால் நடக்க முடியல இந்த மண்ணில். எத்தனை லோடு மண்ணு கொண்டாந்து கொட்டியிருப்பானுங்க. இங்க இருக்கிற மண்ணை வச்சு ஒரு வீடே கட்டலாம் போலயே. ஒரு வீடு என்ன, ஒரு ஊருக்கே வீடு கட்டலாம் மாட்டுக்க.
அதெல்லாம் அப்புறம் கட்டிக்கலாமா, வா பீச்சு கிட்ட போலாம்.
இது என்ன ஊரே இங்கே தான் இருக்கு, யாரும் வீட்டில் இருக்க மாட்டாங்களோ?
எல்லாரும் நம்மள மாதிரி தான். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்ல, எல்லாரும் வந்திருப்பாங்க.
ஆ, ஞாயிற்றுக்கிழமைனா யாரும் வீட்டிலலாம் சமைச்சு சாப்பிட்டு தூங்குறதெல்லாம் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் இங்கே வந்துட வேண்டியது. பொறுப்பே இல்லைடாப்பா. நான் ஏதோ சுற்றி பார்க்கறதுக்கு வந்தேன், இவங்களுக்கெல்லாம் என்ன?
அவங்களும் சுத்தி பார்க்க தான் வந்திருக்காங்க, நீங்க வாங்க. பீச் அழகா இருக்குல்ல மாமா?
பீச் அழகாக தான் இருக்கும், உன்ன மாதிரி இருக்காது.
இப்போதான் என் பேத்தி இந்த ஊருக்கு எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை கரெக்டாக பார்க்குறா. எப்படியாவது என் பேரன் மனசில் இடம் பிடிச்சி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கல்யாணம் பண்ணி பார்த்துட்டா போதும்.
வாமா, ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா?
போகும்போது சாப்பிட்டுக்கலாம்.
விலகி விலகி போறீங்களா? என்னை விட்டு எவ்வளோ விலகி போனாலும் நான் விட மாட்டேன், உங்க பின்னாலேயே வருவேன். வாமா, இந்த சன்செட்டு, இந்த பீச் வியூவு, இந்த சில்லுன்னு காத்து, நம்ம நல்லா இருக்குல்ல? இப்படியே லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கணும்.
ஏய் இங்க பாரு, அம்மா பாட்டிலாம் இருக்காங்களேன்னு பாக்குற, இல்லைன்னா உறைஞ்சிருவோம் பார்த்துக்கோ.
ஏன் மாமா, என்னை ஏன் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது? நீங்க சொல்லுங்க, நான் மாத்திக்கிறேன். ஆனா என்னை மட்டும் வேண்டாம்னு சொல்லிடாதீங்க.
ஏய் எனக்கு ஏற்கனவே
சொல்லுங்க. ஏற்கனவே
கல்யாணம் ஆயிடுச்சு. நானே தியாவை பார்க்க முடியலையேன்னு கடுப்புல இருக்கா. இவ வேற தலைவலியை கிளப்பிட்டு இருக்கா. ஏற்கனவே எனக்கு தலைவலிக்குது, பேசாம போயிடு. இவ கொடுக்குற குடைச்சல்ல நானே உண்மையை சொல்லிடுவேன் போல. முதல்ல தியாவை எப்படியாவது என் வீடு கூட்டிட்டு வந்தாகணும். அப்பதான் இவ தொல்லையிலேருந்து நம்ம தப்பிக்கலாம்.
அம்மா தண்ணி, நம்ம ஊர் ஆற்றுல கூட இவ்வளோ தண்ணி இருக்காது. சரி, வந்த வேலையை பார்ப்போம். எப்பா, ஐயோ, தண்ணியை கோதி ஊத்துறதுக்கு மக்கு எடுத்துட்டு வராமல் வந்துட்டேன். சரி, அப்படியே தேய்ச்சிட்டு இந்த தண்ணியில் உருண்டோன்னே எல்லாம் போயிடும்.
ஐயோ என்ன பண்றீங்க?
குளிக்க வந்தேன். நம்ம ஊர் ஆற்றுலையும் குளத்துலையும் குளிச்சுட்டு அந்த ரூமுல குளிக்க பிடிக்கவே மாட்டேங்குது. அதான் அந்த மாரி பீச்சுக்கு வந்து அங்கே குளிச்சுட்டு போகலான்னு வந்தேன். ஏம்மா, கோதி ஊற்றுறதுக்கு மக்கு இல்லை, நீ ஏதாவது வச்சிருக்கியா?
எம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
இவன் இப்படி படுத்தாதாம்மா நுரையெல்லாம் போகுது, அலை அடிச்சிட்டு போகும். குளிக்க சோப்பு எடுத்துகிட்டு வந்து மக்கு எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன்.
அம்மா, நான் அங்கே வெயிட் பண்ணுறேன், நீங்கள் வாங்க.
ஃப்ரூட்ஸ்லாம் இறங்கிடுச்சா? எல்லாமே அனுப்பி வச்சாச்சு, எல்லாம் குடோனில் ஸ்டாக் பண்ணியாச்சு. ஓகேடா, அப்போ நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஏன் வீட்டுக்கு வந்துட்டு போ. இல்லைடா, இன்னைக்கு சண்டே, என் பொண்ணு எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா. நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன். என்ன ராஜசேகர், இத்தனை நாள் வந்துட்டு வந்துட்டு போகிறேன், ஒரு நாள் என் வீட்டுக்கு வந்துட்டு போனால் போக மாட்டேற. இன்னைக்கு ஒன்று விடுறதா இல்லை. டேய் பிரகாஷ், ஒரு நாள் வரேன். சரி சரி, போனால் போகுதுன்னு விடுறேன். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் வீட்டுக்கு வரணும். உன் பொண்ணையும் கூட்டிகிட்டு வா. சரிடா, அப்போ நான் கிளம்புறேன். ம். விஜயா.
ஆ ஏங்க?
ரொம்ப பசிக்குது, என்ன சாப்பாடு?
தோசையும் தக்காளி சட்னியுங்க.
ஏண்டி, வேற எதுவும் சமைக்க தெரியாதா? ஏம்மா, இப்ப என்ன சொல்லிட்டேன்னு அழுவுற?
என்ன சொன்னீங்களா? காலையில் எழுந்து வாசத்துடுத்து கோலம் போட்டுட்டு காலையில் டிஃபன், மதியம் லஞ்ச், நைட்டு டின்னர் இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வீடை பெருக்கிட்டு துணியை துவைச்சிட்டு பாத்திரம் கழுவிட்டு இதுக்கு நடுவில் மதியம் என்ன சமைக்கலான்னு யோசித்தாலே நைட் சாப்பாடுக்கு டைம் வந்துடும். நைட்டு என்ன சமைக்கலான்னு யோசித்தாலே விடிஞ்சிரும். அப்படியே உங்களுக்கு ஏதாவது சமைச்சு நான் போட்டுட்ருக்கேன். என்னை பார்த்து என்ன சொன்னீங்க? எப்போ பாரு ஒரே சமையல் சமைக்கிறேன்னு சொல்கிறீங்க.
ஏம்மா, நீ பண்ணுனதானம்மா சொன்ன.
அதுக்கு சொல்வீங்களா?
சரி, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. நேற்று காலையில் என்ன சாப்பாடு?
தோசையும் தக்காளி சட்னியும்.
சரி, நேற்று மதியம் என்ன சாப்பாடு?
சோறும் தயிரும்.
நேற்று நைட்டு என்ன சாப்பாடு?
தோசையும் தக்காளி சட்னியும்.
முந்தா நேற்று நைட்டு?
தோசையும் தக்காளி சட்னியும்.
முந்தா நேற்று காலையில் என்ன சாப்பாடு?
தோசையும் தக்காளி சட்னியும்.
அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு?
தோசையும் தக்காளி சட்னியும்.
அதுக்கு முன்னாடி நாள் காலையில்?
தோசையும் தக்காளி சட்னியும்.
மதியம் என்ன சாப்பாடு?
தயிரும் சோறும்.
காலையிலயும் நைட்டும் தோசையும் தக்காளி சட்னியும், மதியம் தயிரும் சோறும். இதை விட்டா வேற என்ன நீ செஞ்சிருக்க? ஆனால் யூடியூப்ல மட்டும் வீடியோ பார்க்கறது மட்டும் நிறுத்ததில்லை. அந்த குழம்பு வைப்பது எப்படி, இந்த குழம்பு வைப்பது எப்படின்னு எல்லா வீடியோவையும் பார்ப்பா. கடைசியில் தயிரை தாளிச்சு வச்சிருவா. ஏம்மா தாயே, அழுவாத, போய் உன் தோசையும் தக்காளி சட்னியும் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
இந்த தோசையும் தக்காளி சட்னியிலேருந்து எனக்கு என்னைக்கு விடிவு காலம் வருமோ?